அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறது, இன்று இரவு தூங்கும் முன்பு பதினோரு முறை இந்த மந்திரம் எழுதிவிட்டு தூங்க செல்லுங்கள், பிறகு நடக்கும் மாற்றத்தை. மந்திரங்கள் ஒவ்வொன்றுமே அதை பிரயோகிக்கக்கூடிய முறையை பொறுத்து தான் அது சக்தி வாய்ந்ததாக மாற ஆரம்பிக்கும். எல்லா மந்திரங்களுமே அதை பயன்படுத்தக்கூடிய விதமும் அதை உச்சரிக்கக்கூடிய விதங்களும் மாறுபாடு அடையும். அந்த உச்சரிப்பு எந்த இடத்துல அழுத்தம் கொடுக்கணுமோ அந்த அழுத்தம் தகுந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து நம்ம பயன்படுத்தினா மட்டும்தான் அந்த மந்திரங்கள் பயன்படும். அதே போல் எல்லா மந்திரங்களுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா வாய் விட்டு சொல்லக்கூடிய மந்திரங்களாக இருக்காது. ஒரு சில மந்திரங்கள் நம்ம வாய் விட்டு சத்தமாக சொல்லணும். ஒரு சில மந்திரங்கள் நமக்கும் மற்றவர்கள் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு மட்டும் கேட்குற அளவுக்கு சொல்லணும். ஒரு சில மந்திரங்கள் மனதுக்குள்ளார சொல்லணும். ஒரு சில மந்திரங்கள் எழுதணும். இது மாதிரி ஒவ்வொரு மந்திரங்களுக்குமே ஒவ்வொரு விதிவிலக்கு இருக்கு. அதே போன்று ஒவ்வொரு மந்திரங்களுக்குமே சாபங்கள் இருக்கும். சாபங்கள் மந்திரங்களுக்கு இருக்கு. ஏன்னா மந்திரங்களோட சக்தி ரொம்ப ரொம்ப அதிகம். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரத்தை உருவேற்றி சக்தி ஏற்றி வைத்திருப்பாங்க. அது தவறான கைகளுக்கு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மந்திர சாப நிவர்த்தி இருக்கும். அதை நம்ம மந்திர சாப நிவர்த்தி பண்ணி நம்ம பயன்படுத்தும் போது மட்டும்தான் அந்த மந்திரங்கள் சக்தி வாய்ந்தவையாக இருக்குமே. அப்படி மந்திர சாப நிவர்த்தி பண்ணாமல் நம்ம பயன்படுத்தக்கூடிய மந்திரமாக இருக்கக்கூடிய மந்திரங்கள் எதுனா ஒவ்வொரு தெய்வங்களுடைய நாமங்கள் தான். ஒவ்வொரு தெய்வங்களுடைய நாமங்களும் ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் தான். அந்த நாமத்தை நம்ம சொல்லும்போது அதற்குண்டான அதிர்வலைகளோடு நம்ம சொல்லும்போது அதற்கான சக்திகள் கிடைக்கும். இப்போ Om நமசிவாயா இந்த மந்திரத்தை நம்ம மனசுக்குள்ளாரையோ இல்லை வாய் விட்டு சொன்னாலும் ரெண்டு விதமாக சொன்னாலுமே சக்தி வாய்ந்ததாக இருக்குமே. இந்த மந்திரத்துக்கு சாப நிவர்த்தி கிடையாது. இதே போல தான் இந்த மந்திரத்தை நம்ம எழுதுனா நமக்கு ஒரு சக்தியுமே இருக்காது. Om நம சிவாயா அப்படிங்கிறது நம்ம ஆரம்பிக்கக்கூடிய முதல் வார்த்தையாக இருக்கலாமே தவிர முதல் எழுத்தாக இருக்கிறப்ப அந்த மந்திரம் அந்த அளவுக்கு பயன்படாது. அதுவே ஸ்ரீராம ஜெயம். ஸ்ரீராம ஜெயம் நம்ம சாபம் இல்லாத ஒரு மந்திரமாக உங்களுக்கு இருக்கும். ஸ்ரீராம ஜெயம் நம்ம வாய் விட்டு சொன்னாலோ அல்லது மனதுக்குள்ளே சொன்னாலோ அது அவ்வளோ சக்தி வாய்ந்ததாக இருக்காது. அதுவே நம்ம ஸ்ரீராம ஜெயம் எழுதும்போது நம்ம மனசில் என்ன எண்ண அலைகளோடு எழுதுறோமோ அந்த எண்ண அலைகள் ரொம்ப வேகமாக நிறைவேற ஆரம்பிக்கும். தினமும் இரவு நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு புது நோட்டோ ஒரு டைரியோ ஒன்று எழுதிக்கோங்க. உங்கள் வாழ்க்கையோட மிகப்பெரிய லட்சியம், நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் முக்கியமான கோல்னு எதை நினைக்கிறீங்களோ அந்த கோலை மனதை ஒருநிலைப்படுத்தி, நான் ஆசைப்பட்ட இந்த வாழ்க்கை நான் வாழணும், நான் ஆசைப்பட்ட இந்த வாழ்க்கை எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு மனதை ஒருநிலைப்படுத்தி வேண்டின பிறகு இரவு தூங்குறதுக்கு முன்னாடி தினமும் பதினோரு முறை நீங்கள் எழுதணும். அதே போன்று காலையில் கண் விழித்து நீங்கள் செய்யக்கூடிய முதல் காரியமாகவே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்ரீராம ஜெயம் பதினோரு முறை எழுதணும். இது போல் காலை மாலைன்னு தினமும் பதினோரு பதினோரு முறை நீங்கள் எழுதிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் எழுதின அந்த டைரி வந்து பார்த்தீங்கன்னா முடிகிறதுக்குள்ளாரையே நீங்கள் ஆசைப்பட்டது உங்களுக்கு நிறைவேறும். இது வரைக்கும் ஸ்ரீராம ஜெயம் முழுமையாக எழுதினவங்களுக்கு கண்டிப்பாக அவங்க நினச்சது வெற்றியில் தான் முடியும். அதை எழுதக்கூடிய முறையில் இதுதான் சரியான முறை. நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ அதை மனதில் கற்பனை பண்ண பிறகு காட்சிப்படுத்திட்டு எனக்கு இது வேணும் அப்படின்னு நீங்கள் வேண்டின பிறகு பதினோரு முறை நிறுத்தி நிதானமாக எந்தவித அவசரங்களும் இல்லாமல் பொறுமையாக ஸ்ரீராம ஜெயம் எழுதிட்டு மூடிட்டு அப்படியே படுத்து தூங்கிடுங்க. அடுத்த காலைல எழுந்திரிச்சு ஃபேஸ் வாஷ் பண்ண பிறகு நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ அந்த ஆசையை மனதில் நிறுத்திட்டு அதன் பிறகு பதினோரு முறை ஸ்ரீராம ஜெயம் எழுதிட்டு மற்ற வேலைகள் நீங்கள் பண்ண ஆரம்பிக்கணும். இப்படி பண்ணும்போது நீங்கள் உங்களோட மனதில் இந்த ஸ்ரீராம ஜெயம் சக்தியின் மூலமாக ஆழ் மனதில் நீங்கள் ஆசைப்பட்ட விஷயத்தை பதிவு வைப்பீங்க. மந்திரத்தின் சக்தினாலையும் உங்களுடைய ஆழ் மனதின் சக்தினாலையும் நீங்கள் ஆசைப்பட்டது கண்டிப்பாக நூறு சதவீதம் உங்களுக்கு கிடைக்கும். அதன் பிறகு நீங்கள் எழுதின அந்த டைரி வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஹனுமார் கோயிலுக்கோ இல்லை ராமர் கோயிலுக்கோ கொண்டு போய் மாலையாக போட்டு வந்துடுங்க. அப்படி பண்ணிவிட்டு உங்களால் முடிஞ்ச உதவி யாராவது ஒருத்தருக்காவது பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களோட விருப்பத்திற்கான பலன் முழுமையாக நீங்கள் அனுபவிப்பீங்க. அனுபவ உண்மையும் கூட முழுமையான வழிமுறையோடு கொடுத்துருக்கோம். இதை எல்லாருமே பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.